வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. இப்போ அடிக்கிற இந்த வெயில் காலத்தில் வெயிலில் போயிட்டு வந்தாலே தலை சூடு கடுமையாக இருக்குது சார். அந்த சூடை தாங்க முடியல, அந்த வெக்கையில் என்னால் இருக்கவே முடியல, வீட்டு சூழலை என்னால் இருக்க முடியல, அவ்வளோ கடுமையான ஒரு நிலையாக பாதிப்புகள் வந்து தலைவலியாவோ உடம்பு வலிகளாகவோ இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு எளிமையான காய்கறிகளாக ஒரு கத்திரிக்காய், எந்த மாதிரியான கத்திரிக்காய் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுருங்க. அதாவது லெவண்டர் கலரோ பச்சை கலர் இருந்தாலும் பரவாயில்ல. அஞ்சு கொத்தரங்காயும் போட்டுருங்க, அரை எலுமிச்சை பழத்தையும் போட்டு இதை மூணையும் நல்லா முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சி அதை வடிகட்டி ரெண்டு ஸ்பூன் குடித்தா போதும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய சூடை கெட்ட உஷ்ணத்தை மாற்றக்கூடிய திறன் இந்த மூணு காய்கறிகளையும் நல்ல உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய திறன் இருக்குது. இது நம்ம உடம்ப வெயில் காலத்தில் கடுமையான உஷ்ணத்துலேருந்து கெட்ட உஷ்ணத்தை நம்ம உடம்பு பாதிப்பாகாத நிலையை நல்ல உஷ்ணங்களை செயல்படக்கூடிய, நம்ம உடம்பை பாதிப்புலேருந்து நல்ல உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய திறன் இந்த மூணு விதமான காய்கறிகளை செயல்படுத்திக்க முடியும். ஸோ இதனால் உடம்பு வலிகளோ தலைவலியோ தலை உஷ்ணங்களோ உடம்பு சூடோ எதுவுமே வர விடாமல் பாதுகாக்க முடியும். நீங்கள் எடுக்கிற அளவே தயவு செஞ்சு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்தாலே போதும், அஞ்சு எம்எல், அதுக்கு மேலே தயவு செஞ்சு வேண்டாங்க. இதே உங்களுக்கு அற்புதமான ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வேளை ரெண்டு வேளை எடுத்தாலே போதும், நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பார்க்கலாம். இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க, வணக்கம்.